அதாவது இந்த ஆங்கில வருட புத்தாண்டின் முதல் அப்டேட்டே ajith ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகுந்த சோகத்தை கொடுத்துருக்குது. அது என்ன அப்படின்னா, ajithோட vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் பொங்கல் அப்படின்னு தான் lyca productions அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போது அவங்க என்ன பண்ணிக்காங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் vidaamuyarchi திரைப்படம் பொங்கல் வெளியீட்டிலிருந்து பிற்போடப்பட்டுள்ளது, அதாவது போஸ்ட்போன் பண்ணிக்காங்க. மேலும் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துகிறோம். இப்படிக்கு lyca குழுமம் அப்படிங்கிற பேரில் தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த அறிக்கையை பார்த்த ajith ரசிகர்கள்லாம் ரொம்பவே நொந்து நூலாயிட்டாங்க. ஏற்கனவே lyca productions மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. எந்த அப்டேட்டும் ஒழுங்காக கொடுக்கறதில்ல, ஏகப்பட்ட விஷயங்களில் சொதப்பல் அப்படி இப்படின்னு. இப்போ vidaamuyarchi படம் ஏற்கனவே லேட்டு, அட்லீஸ்ட் பொங்கலுக்காவது வருது அப்படின்னு சந்தோஷமாக இருந்தாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ajithோட குட் பேட் அக்லி படம் தான் பொங்கலுக்கு வருதுன்னு அந்த படத்தோட முதல் அறிவிப்பின் போதே அவங்க அறிவித்தாங்க. ஆனால் vidaamuyarchi பொங்கலுக்கு வருது அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக அந்த வேலையை பண்ணி கொஞ்சம் லேட்டாக வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் இப்போ குட் பேட் அக்லியும் வர முடியாமல் vidaamuyarchi வராமல் ajith ரசிகர்களுக்கு ஒரு மிகுந்த சோகத்தை கொடுத்துருக்குது. செம கடுப்பில் தான் இருக்காங்க. ஸோ vidaamuyarchi அடுத்த ரிலீஸ் தேதி எப்போ அப்படின்னு lyca விரைவில் அறிவிப்பாங்க. ஆனால் ajith ரசிகர்கள் அதையும் நம்ப மாட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் நிஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, lyca productions எதுக்கும் வந்து அவங்க பொறுப்பாக மாட்டாங்க. இது வந்து இந்த ப்ராஜெக்டே magizh திருமேனியும் ajithும் தான் வந்து டேக் ஓவர் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு தாமதமானாலும் அது magizh திருமேனினாலேயோ இல்லை ajithாலேயோ மட்டும்தான் இருக்குமே தவிர சம்மந்தம் இல்லாமல் lyca productions வந்து யாரும் திட்ட வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ யார் பக்கம் தவறு இருக்குது, யார் இந்த தாமதத்துக்கு காரணம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. vidaamuyarchi பொங்கல் ரிலீஸ் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நிஜம்.